Welcome to Velcheck channel. நீங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் எம்எஸ்ஏ வேல்ஸ்டிவியில் இருக்கோம். வரப்போகிற நியூ இயர் அண்ட் கிறிஸ்மஸ் பொங்கலுக்கு ஏகப்பட்ட ஆஃபர்ஸ்கள் நம்மளோட திண்டுக்கல் எம்எஸ்ஏ வேல்ஸ்டிவியில் இருக்கோம். அது என்னென்ன ஆஃபர்ஸ்ன்றதை வாங்க பார்க்கலாம். That is twenty ஃபோர்லேருந்து up to sixty five வரைக்கும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். That is offer போட்டிருக்க எல்லாத்துக்குமே நம்ம விஜய் சாரோட ஜனநாயகன் அண்ட் பராசக்தி, நம்ம சிவகார்த்திகேயனோட பராசக்தி, இந்த ஒரு டிக்கெட்டு நீங்கள் டிவி வாங்குற எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட்டு டிவி வாங்கணும்னு கூட இல்லை, நம்மளோட ஷோரூமை ஜஸ்ட்டு விசிட் பண்ணாலே போதும். அதுக்காகவும் இந்த டிக்கெட்ஸ்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்றத ஜஸ்ட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா twenty four inch twenty four இன்ச்சஸில் ஒரு கோம்போ ஆஃபர். டுவெண்ட்டி ஃபோரில் நார்மல் டிவி கூடவே வால் மவுண்ட்டு, ஜெப்ரானிக்ஸ் நெக் பேண்டு எல்லாம் சேர்த்து வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் இந்த ஒரு ஆஃபர். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூவில் thirty two and smart T V O T T இன்பில்ட்டோட இருக்குது. இந்த ஒரு model stabiliser plus wall mount, home theatre and Zebronics feel five, Zebronics neck band எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் தேட்டரு கூடவே நெக் பேண்டு எல்லாமே இருக்குது. இது எல்லாமே சேர்த்து வெறும் பதிமூணு தொள்ளாயிரத்துக்கு ஆஃபர் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீல வெப்ஓஎஸ். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெப்ஓஎஸ் ஆஃபர் கேட்டீங்க. அந்த வெப்ஓஎஸ் வந்து ஃபோர் கேல இருக்குது. ஃபோர் கேல வெப்ஓஎஸ் டிவி கூடவே wall mount and Zebronics neck band எல்லாம் சேர்த்து வெறும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். தென் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து தேர்ட்டி டூவில் இன்னொரு மாடல் சரி combo thirty two normal T V கூடவே stabiliser and wall mount, Zebronics neck band இது எல்லாம் சேர்த்து வெறும் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். சிலர் வந்து சும்மா பேசிக்காக சின்ன டிவி போகணும்னு கேட்பீங்க. அந்த சின்ன டிவிக்காக ஒரு நைன்டீன் இன்ச்சஸ் டிவி கூடவே வால் மவுண்ட்டு, ஜெப்ரானிக்ஸோட நெக் பேண்டு எல்லாம் சேர்த்து வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுக்கடுத்து ஜெப்ரானிக்ஸ் நம்ம நெக் பேண்டு கூடவே வந்து ஒரு வால் மவுண்ட்டு, இந்த ஒரு கோம்போ ஆஃபர் இருபத்தி நாலு இன்ச்சு ஸ்மார்ட் டிவிக்காக. இது தவிர நம்மகிட்ட வந்து நிறைய நெக் பேண்ட்ஸ் நிறைய இருக்குது. அது தவிர feel five feel five home theatre இருக்குது. ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸில் வெப்ஓஎஸ். இந்த ஒரு வெப்ஓஎஸ் கோம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கே டிவி கூடவே ஸ்டெபிளைசர், ஃபைவ் பாயிண்ட் ஹோம் தேட்டரில் டிராகன் டூ, கிட்டத்தட்ட ஒரு தேட்டர் மாதிரி அது dragon two and wall mount, Zebronics neck band சேர்த்து நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். Christmas new year and Pongal ஆஃபருக்கு கண்டிப்பாக நம்மளோட திண்டுக்கல் எம்எஸ்ஐ வேல்ஸியை விசிட் பண்ணுங்க. நிறைய மாடல்ஸ் அவைலபிள் இருக்குது. அது மாதிரி நிறைய மாடல் டெமோவும் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. நம்ம ஷோரூமில் என்னென்ன மாடல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ஆஃபர்ஸை வாங்கிக்கோங்க. இது தவிர service and laptop service, computer service எதுனாலும் நம்மளோட திண்டுக்கல் எம்எஸ்ஐ வேல்ஸ் வாங்க. நிறைய நெக் பேண்ட்ஸ் இருக்குது. நெக் பேண்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. டீலர்ஸும் யார் வேணும்னாலுமே ஸ்டாக்ஸ் வேணும் அப்படின்னாலும் தேர்ட்டி டூ ஃபார்ட்டி த்ரீ எல்லாமே ஸ்டாக்ஸில் இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக எடுத்து. Thanks for வாட்சிங். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம பொங்கல் அண்ட் கிறிஸ்மஸ் ஆஃபரை தொடர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள்.